கருப்பசாமி மறுபடி erode போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் நான் பார்த்தேன். குடும்பத்தை பார்த்ததில் என்னோடய மக சொன்னபடி கேட்க மாட்டான், அதுதானே?
ஆமாங்க.
அதனால் அவளே ஒரு முடிவெடுத்து எனக்கு இதுதான் வேணும்
அப்படின்னு சொல்.
அப்படி தானே? அதனால் அந்த வீட்டிலேருந்து ஒரு தூதாலும் வந்து வேறு பார்த்துட்டு போயிருக்குது. பார்த்துட்டு போச்சு இல்லையா? அதனால் உனக்கு மாற்றி அமைச்சு தரணும். அதே மாதிரி என்னோடய தாய் சொன்னபடி தான் கேட்கணும், அப்படி தானே?
ஆமாம்.
போய் காலில் விழுந்துட்டோம். வர்ற சித்திரை மாதத்துக்குள்ளே உன் பிள்ளையை உன் சொன்னபடி கேட்க வச்சு நீ எதிர்பார்த்தது போல் நீ பார்த்து யாரை கல்யாணம் பண்ணி வைக்கணுமோ அந்த இடத்துல கல்யாணத்துக்கு சம்மதிச்சா போதுமா?
சம்மதிச்ச.
அதே போல் நான் கருப்பசாமி சம்மதிச்சு வைக்கிறேன். இப்போ வந்து தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கத்தில் ஓடிட்டுருக்கு.
ஆமாம்.
அதனால் அந்த பழக்க வழக்கத்துலேருந்து மாற்றணும்னா ஒரு அஞ்சு மாத காலத்துக்கு பொறுமையாரு, சரியா?
சரி
அதுக்குள்ளே முழுசாக நான் மாற்றி கொடுத்துட்றேன். தவறாமல் அமாவாசை பௌர்ணமி என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி.
அஞ்சு மாதத்துக்குள்ளே முழுசாக உனக்கு திருத்தி கொடுத்து நல்லபடியாக நீ சொன்னால் சரிம்மா அப்படின்னு கேட்டால் போதுமில்ல, நான் அமைச்சு தரவா.
போட்டோம்.
எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்ன ரெண்டு பொருளை எடுத்துகிட்டு வா.
ஆ சரி வாங்க.
இதை கொண்டுட்டு போய் உன் பிள்ளைக்கு நீ எல்லோரும் ஜூஸ் போட்டு குடிச்சிடணும், சரியா?
சரி.
இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. வருமானத்துக்கு குறவில்லாமல் நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். போ,
இல்லை சாமி, வெள்ளி ஞாயிற்றுக்கிழம வர முடியுமா? வெள்ளிக்கிழம வர முடியுமா?
வந்துடும் கருப்பசாமி.
ஆ இல்லை, கோவிலுக்கு வந்தால் எங்கே போகிற எங்கே போகிறேன்னு கேட்டு
உன் பிள்ளையை திருத்தணுமா வேணாமான்னு நீ தான் முடிவு பண்ணணும்.
திருத்தணுங்க. நான் பிள்ளை திருத்த
அதனால் நீயே முடிவு பண்ணிக்க, சரியா?
பிள்ளை நான் சொல்கிறேன்.
திருத்தணும்னா நான் சொல்கிற டைமுக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ, நான் திருத்தி கொடுத்துட்றேன். சித்திரை மாதத்துக்குள்ளே பண்ணி தந்துடுறேன் போ.
சரி சரி.
சரி. கருப்பசாமி மறுபடி தாராபுரம் போயிடுச்சு. கருப்பசாமி நல்லபடியாக மகனை திருத்தணும், அப்படி தானே? மகனை நல்லபடியாக இப்போ இடத்த மாற்றலாமா, இடத்த
ம் ஆமாம்.
அதை மாற்றலாமா அப்படின்னு ஒரு இடத்துக்கு முடிவு பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன், அதுதானே?
சரி. ஆமாம்.
அந்த இடம் போனாலாவது இந்த இடத்துக்கு ஹாஸ்டல்லேருந்து நல்லபடியாக எனக்கு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிருமா, அதானே? அதே போல் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தரேன். அதனால் இடத்த மாற்றிடலாம், சரியா?
சரி.
அதனால் அதில் எந்த வித குழப்பமும் இல்லை. நான் கொடுக்குற கனியும் உள்ளே கொடுத்துரு. இப்போ இங்கே கொடுத்துட்றியா, அங்கே கொண்டுட்டு போய் கொடுத்துறியா?
அங்கே கொண்டு போய் கொடுத்துருங்க.
இப்போ கட் பண்ணி கொடுத்து விட்றேன், அது ஒன்று.
சரி சரி.
ஒரு மூணு கனி கொடுத்து விட்றேன்.
குடிக்கிறதுக்கு மூணு, தேய்க்கிறதுக்கு மூணு கொடுத்துருங்க சாமி.
இப்போ ஒன்றை கட் பண்ணியிருக்கிறத
இப்போ கூட்டிகிட்டு போயிடலாம்.
பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க வச்சிரு, சரியா?
அதே போல் கருப்பசாமி பகுதியை சாப்பிட்றணும், பாதியை தேய்ச்சி குளிச்சிடணும். இப்படி எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றையும் பண்ணி கொடுத்துரு. உனக்கு படிப்படியாக படிப்படியாக உனக்கு மாற்றத்தை நான் கருப்பசாமி உருவாக்கி பழைய நிலைமைக்கு எல்லாரும் போல் கருப்பை உன் மகனை திருத்தி நல்லபடியாக புத்தி நல்லபடியாகவே நாலு பேர்த்து போல் இருக்க வச்சா போதுமில்ல.
ஆமாங்க சார்.
நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நல்லபடியாக உனக்கு காட்டு பிரச்சனை தீர்க்கணும். அதுக்கு மட்டும் வந்து ஞாயிற்றுக்கிழமை பார்த்துட்டு போ. உன்னோட மகனுக்கு மட்டும்தான் இப்போ உத்தரவாயிருக்கு.
ஸ்கேனர் வாங்குறதுக்கு இது நம்பர் வாங்குறதுக்கு தண்டக்காரங்கிட்ட கொடுக்க வேண்டாம்னு சொல்லி அப்புறம் தாலுக்கு தாசில்தார் கூப்பிட்டு சொல்லி வாங்கி கொடுத்துருக்குதுங்க காசு.
நீ இப்போதைக்கு மேலோட்டமாக என்னென்ன பண்ணணுமோ பண்ணு.
சரி
வர ஞாயிற்றுக்கிழமைக்கு உறுதியான ஒரு முடிவு எடுத்துடலாம்.
சரி.
சரியா? ஆக மொத்தம் அடித்தவனுக்கு உண்டான தண்டனை அதுவும் கொடுப்பேன். அதே மாதிரி சொந்த காடு சும்மா கிடக்குது கொஞ்சம் காலமாக, அதையும் நல்லபடியாக அதே இடத்துல பேர் சொல்கிற அளவுக்கு போய் உன்னை இறக்க வைக்கிறதும் நான் முடிவு பண்ணிடுறேன். ஆக மொத்தம் ஞாயிற்றுக்கிழமை முடிவு பண்ணிடலாம் கிட்டவ.
சரி சாமி, இடமே நிற்க மாட்டேங்குது, பெரிய சாமி.
இடம்
அதுக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை முடிவு பண்ணிடலான்ட்டேன்.
எங்கள் சட்டை
மகனுக்கு மட்டும்தான் உத்தரவு. இப்போ இதை பாங்கா வச்சுக்க,
கொஞ்சம் சைக்கிள் விற்கணும்.
அது எல்லாமே விற்று கொடுத்துட்றேன். அதை பற்றி கவலையே பட வேணாம்.
கிட்ட
நாலு பேர்த்து போல் அவனை நல்லபடியாக நிம்மதியாக உனக்கு நான் அவனை வாழ வச்சு கொடுத்து அவன் பேர் சொல்கிற அளவுக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். போ கருப்பசாமி மறுபடி அம்மா வளையம் போயிடுச்சு. உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். எப்படி நான் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்ததில் இப்போ குணப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக குணப்படுத்திடலாண்டாமானே. சரியா? இது யாருனாலும் வந்ததுன்னு தெரியணுமா? நான் இப்போ கனி கொடுக்குறேன். சரியா? நீ தேய்ச்சி குளிக்க வச்சிரு. வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு உனக்கு அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். சரியா? நான் சொல்கிற டைமுக்கு ஒரு அஞ்சாறு டைம் கூட்டிகிட்டு வந்தேன்னா இப்போ கை வந்து இப்போ கொஞ்சம் பேலன்ஸ் இல்லாமல் இருக்குது, அதானே? அதனால் அதையும் கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். எண்ணி மூணு மாதத்துக்குள்ளே அவனோட வேலை அவன் செய்கிற அளவுக்கு உனக்கு இப்போ சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் படிப்படியாக குணப்படுத்திடலாம். கிட்ட கூட்டிகிட்டு வா. இதை மட்டும் கையில் வாங்கிக்க சொல்லு.
கை வாங்க கையில் ஏன்
பரவாயில்ல பரவாயில்ல கொடு, இதை கொடு.
சரி
இதை மட்டும் வச்சுக்க சொல்லு. பகுதியை நல்லா தேய்ச்சி விட்டு நல்லபடியாக தேய்ச்சி விட்டு குளிக்க வச்சிரு. சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக இதை கொண்டு இருப்பிடத்தில் கட்டியும் விட சொல்லிடு.
சரி
நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். இன்றைக்கி இப்போ தேய்ச்சாலே நாளைக்கே வந்து கொஞ்சம் மாற்றம் இருக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு வந்துட்டு போக சொல்லு. கை நல்லபடியாகவே பேலன்ஸ் இருக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துட்றேன். மூணு மாதத்துக்குள்ளே குணப்படுத்திடலாம் போ.
சரி
சரியா? அடுத்த டைம் வரும்போது இன்னும் மாறிடும். நான் சரி பண்ணி தரேன் போ.
சரி. அம்மா
இப்போ நான் இவனுக்கு மட்டும்தான் உத்தரவு. அதுக்கு நீ அடுத்த டைம் வந்து என்னை வந்து பாரு. நான் சொன்ன டைம் தவறாமல் வந்தேன் அப்படின்னா பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா நானாக ஒவ்வொரு சொல்லி நானாக ஏமாற்றிட்டு இருக்கேன் ஒரு சிலதெல்லாம். அப்படின்னா என்னன்னு சொல்லு பார்ப்போம். உன்னையவே திரும்ப திரும்ப பேசி பிரச்சனை வீட்டுக்குள்ளே இழுக்கிறது யார்? யார் இழுக்கிறா?
ஆமாங்க.
அதை தான் சொன்னேன். இங்கே கூட்டிகிட்டு வந்தால் மட்டும்தான் அதை மாற்றி இழுக்க முடியும்.
இல்லை வரமாட்டேங்கிறாங்க.
அதுதான் சொன்னேன். இப்போ உண்மையெல்லாம் வெளியில் வந்துடும்ல, அதனால தான் வர மாட்டேங்கிறா. உண்மையாக எனக்கு உடம்புக்கு சரியில்லை அப்படின்னா நீ எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுவான். ஒரு சிலதெல்லாம் தேவையில்லாமல் அவளே முடிவு பண்ணி அவளே பேச்சை மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கா. அதனால் இங்கே கூட்டிகிட்டு வா, அதுக்கு உண்டானதை பார்த்தேன். இல்லாட்டி உன் தகப்பனை வர சொல், நான் அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். சாமி மறுபடி coimbatore வச்சு என்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் என் மகளும் சொன்னபடி கேட்க மாட்டுறான், வீட்டில் இருக்கிறவனும் சொன்னபடி கேட்க மாட்டுறான். அதானே? அதனால் கருப்பசாமி ரெண்டு பேர்த்தையும் திருத்தி ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டோம். உன்னோட எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு அவன் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நான் அவனை வந்து இப்போ உன் மகனை வந்து சொன்னபடி கேட்க வைக்கணும். இப்போதைக்கு அவனை மட்டும் சொன்னபடி கேட்க வைப்பான். அடுத்து ஒரு நாற்பது நாள் ஆயிரானான். ஆனால் இவன் பொறுமையாக இருக்கணும். அதானே? அதுக்கு தான் இப்போ நான் கொடுக்குற கனியை உள்ளுக்கு சாப்பிட கொடுத்துரு. வீட்டில் சாப்பிட்றான்ல, சாப்பிட்றதுல நீ எது கலக்கி கொடுத்தாலும் சரி உள்ளுக்கு கொடுத்துரு. நீ எதிர்பார்த்த மாதிரியே நான் கருப்பசாமி உனக்கு முதல் அவனை மாற்றிடுவோம். அதே மாதிரி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்து பாரு, உன் மகளுக்கு கொடுத்து விட்றேன். இதை ரெண்டையும் சேர்த்து பண்ணிடு, முழுசாக குணப்படுத்தி கொடுத்துறேன். ஆக கருப்பசாமி மறுபடி பொங்கலூர் வெறிச்சு. இது பல்லடம் பொங்கலூர் அது அப்படின்னா நீ வா, நீ போய் உட்காரு கூப்பிட்றேன். பல்லடம் பொங்கலூர் நீ அப்படி தானே? சரி உட்கார். அதனால் கருப்பசாமி ஓடி போய் உன் கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் சரி இப்போ டிரைவர் வேலை பார்க்கணும் அப்படி தானே? நிரந்தரமாக தொழில் அமையணும். அதே மாதிரி உடல்நிலையிலையும் கொஞ்சம் சரியில்லை, குடும்பத்துக்குள்ளே அதுவும் சரியில்லை அப்படி தானே? என் ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடு. சரிப்பா சரி. அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக தொழிலும் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி குடும்பத்தில் கஷ்டம் இல்லாமல் நிம்மதியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி உனக்கு நோய் நொடி இல்லாமல் உனக்குள்ள பிரச்சனையும் தீர்த்து நல்லபடியாக பிள்ளைகளை படிக்க வைக்கணும், பேர் சொல்ல வைக்கணும். அதனால் எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்றேன். இருந்து பார்த்துட்டு போயிரு, சரியா? உனக்குள்ள பிரச்சனையை நான் கருப்பசாமி உனக்கு தீர்த்து கொடுத்து இன்னையிலேருந்து நிம்மதியாக உனக்கு நான் வாழ வச்சு கொடுத்துட்றேன். நிரந்தரமாக உனக்கு ஒரு இடத்தையும் உனக்கு பிடிச்சி அமைச்சு கொடுத்துட்றேன்.
அதை வந்து இருப்பிடத்தில் வச்சுக்க. அதை எல்லோரும் உள்ள சாப்பிட்ரு, நான் கூடவே வரம்போ இருந்து பார்த்துட்டு போயிரு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரிப்பா. கருப்பசாமி மறுபடி எந்த ஊர்? திருப்பூர் வச்சு. எனக்கு நல்லபடியாக கடன்லேருந்து மீட்டு கொடுத்து என்னையும் நல்லபடியாக நிம்மதியாக நாலு பேர்த்த போல் மதிக்கிற மாதிரி கருப்பசாமி என்னையை வாழ வச்சு கொடுத்து எல்லாமே இப்போ லாக்காகி போய் நிற்கிறோம். என்னடமான எல்லாமே இப்போ லாக்காகி போய் நிற்கிறோம். அதனால் லாக்காகி போய் நிற்கிறதுல இருந்தால் ரிலீஸ் பண்ணி விட்டு கடன்லேருந்து உனக்கு நிம்மதியாக வாழ வச்சா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போலையும் உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி கடன்லேருந்து மீட்டு கொடுத்துறேன். உனக்கு பண பிரச்சனை இல்லாமல் இன்னையிலேருந்து சரின்னு சொல்கிற அளவுக்கு தீர்த்து கொடுத்தா போதுமா? அதே போல் நான் இப்போ காசு கொடுத்துட்டு போகிறேன், சரியா? ஒருத்தனுக்கு மட்டும் கடன் என்னைக்கு கொடுத்தாலும் அதுலேருந்து ஒரு காசு சேர்த்தி போட்டு கலக்கி உள்ளுக்கு கொடுத்துரு. அதிலேருந்து கடன்காரன் தொந்தரவே படிப்படியாக உனக்கு நான் குறைச்சி கொடுத்து தொழிலும் நிம்மதியாக உனக்கு பழைய நிலைமைக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். ஆனால் இன்னும் ஒரு பதினோரு மாத காலத்துக்கு நீ பொறுமையாக யாருக்கிட்டயுமே கோபப்படாமல் நடந்துரு. பழைய நிலைமைக்கு பதினோரு மாதத்தில் மறுபடியும் உனக்கு இன்னொரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன், சரியா?
டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பேங்க்ல இருக்கு சாமி. நம்ம பணம் போய் லாக் ஆகிட்டு.
அதுக்கு தான் சொன்னேன், எல்லாத்துக்கும் உனக்கு நான் ரிலீஸ் பண்ணி கொடுத்துறேன். இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி ஒடியாந்து வந்து பார்த்துறேன். அதே மாதிரி அதை மட்டும் பாங்காக வச்சுக்க, இதை மட்டும் பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. என்னை வந்து வர வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வா. நான் உனக்கு உள்ளதை என்னென்னு பார்த்து நான் கருப்பசாமி வியாழக்கிழமைக்குள்ளே இன்றைக்கி ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். பார்த்துட்டு வந்து உனக்கு ஒரு முடிவு பண்ணி போகிறேன். கருப்பசாமி மறுபடி பொங்கல் ஒரு வெறிச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டேன். சுற்றி பார்த்ததில் உன்னோட எதிர்பார்ப்பு அப்படின்னு போய் பார்த்தா எதிர்பார்த்தது நமக்கு நடந்து கைகூடி வருமா?
ஆமாம்,
அப்படி தானே? கைகூடி கண்டிப்பாக வரணுமா?
கண்டிப்பாக வரணும் சார்.
வரணும். அதுலேயே நீ அவ்வளோ வெறித்தனமாக இருக்க.
சின்ன வயசுலேருந்தே கருப்பர் அப்படின்னா கொஞ்சம் காப்பாற்றின தெய்வம் அப்படிங்கிறனால ஆசை.
சரி
கருப்பர் தவிர எந்த தெய்வமும் கும்பிட்றக்கும் பிடிக்கல.
சரி, போய் காலில் விழுந்துட்டு வா, பார்த்துட்டு வந்துடுவோம். அது வர வியாழக்கிழமைக்கு எனக்கு தாமரைப்பூவில் மாலை கொண்டு வா,
ஆ, தாமரை பூ. சரி
கொண்டுட்டு வா. நீ எதிர்பார்த்த மாதிரி அது சரி வருமா அப்படின்னு நான் போய் பார்த்துட்டு வந்து என் சகோதரனும் நானும் வழக்காடணும்.
சரி.
வழக்காடி பார்த்து உனக்கு சரி வரும் அப்படின்னா அதுக்கும் ஒரு முயற்சி எடுத்துருவோம். எந்த முடிவு எடுத்தாலும் நான் கருப்பசாமி சொல்கிற முடிவு தான், அப்படி தானே?
ம்,
அதே மாதிரி உனக்கு நல்ல முடிவாகவே உனக்கு சொன்னால் போதுமில்ல.
போகிறேங்க.
அதே மாதிரி நான் உனக்கு அமைச்சு தரேன்.
சரி,
அதே மாதிரி கருப்பசாமி எந்த இடம் போனாலும் அந்த இடம் கருப்பும் கூடவே வர்றேன். அதே போல் வர்ற வியாழக்கிழமைக்கு என்ன கொண்டு வருவேன்?
தாமரை பூ மாலை.
மாலை எனக்கு பாட்டிலும் கொண்டு வந்துடும்.
சரி.
நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு ஒரு முடிவு நான் வழக்காடி பார்த்துட்டு வந்து உனக்கு நல்ல முடிவு உனக்கு நான் சொல்கிறேன்.
இப்போது கோயில் கட்டுறதுக்கு இடம் பார்த்தா ஏதோ என்ன முடிஞ்சது ஒரு சின்ன இடம் பார்த்தா கூட அது ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுது, பணமும் சேர மாட்டேங்குது.
அதுதான் மகனே, எனக்கு தாமரப்பூ மாலை கொண்டுட்டு வா.
சரி
வியாழக்கிழமை வரைக்கும் பொறுமையாக இரு, அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணுவோம்.
சரி சரி.
சரியா?